இந்த தேர்தல் என்பது மிக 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 முக்கியமான ஒரு தேர்தல். இது இந்த தேர்தலிலே போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு மட்டும் முக்கியமான தேர்தல் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை தாண்டி நமது இயக்கங்கள் எல்லாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். ஜனநாயகம் இந்த நாட்டிலே இன்னும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இதை ஒரு போராட்ட களமாக நினைத்து செயல்பட வேண்டிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலை மறுபடியுமே இங்கே மத்தியிலே இருக்கக்கூடிய BJPயோ இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவோ வெற்றி பெற்று விட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் அப்படி ஒரு விபத்து நேர்ந்து விட்டால் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பதே இருக்க முடியாத ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய நாட்டில் ஜனநாயகத்தை, மக்களின் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால், இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலே நமது கூட்டணி என்பது வெற்றி பெற்று தீர வேண்டும். மத்தியிலே காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்க கூடிய அந்த சூழல் உருவாகும் பொழுதுதான் இந்த நாட்டை காக்கக்கூடிய, அரசியலமைப்பு சட்டத்தை காக்கக்கூடிய, இந்த நாட்டின் பொருளாதாரத்தை காக்கக்கூடிய திட்டங்களை நாம் கொண்டு வர முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இங்கே அதிமுக ஆட்சி என்பது BJP எதையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறதோ, BJP எதெல்லாம் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ, இந்த தேர்தல் அறிக்கையிலே நாமும் நீட் தேர்வுகளை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கோம். தேர்தல் அறிக்கை நீட் தேர்வுகளை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அதிமுகவும் இதையே சொல்லியிருக்காங்க. இதை விட பெரிய முரண் நகைச்சுவை வேற எதுவும் இருக்க முடியாது. யார் வந்து நீட் தேர்வை BJPயோட சேர்ந்துட்டு இங்க கொண்டு வந்து இத்தனை இளைஞர்களின் மரணத்திற்கு காரணமாக இருந்தார்களோ அவங்களே தேர்தல் அறிக்கையை அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு நாம் முயற்சி எடுப்போம் என்று சொல்கிறார்கள் என்றால், இந்த ஆட்சி காலத்துல அவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? இந்த ஒரே ஒரு விஷயம் போதும். அது எப்படிப்பட்ட ஒரு பொய்யான தேர்தல் அறிக்கை, மக்களுக்கு எத்தனை பொய்யான வாக்குறுதிகளை அவர்கள் தொடர்ந்து வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்வதற்கு. அதனால் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் தளபதி அவர்கள் இந்த தேர்தலிலே முதலமைச்சராக வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே நாம் பறிகொடுத்திருக்கக்கூடிய 13 பேர் ஸ்டெர்லைட் போராட்டத்திலே 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அரசாங்கத்தால். அதற்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இங்கே வர வேண்டும். விவசாயிகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால், தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்றால், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்றால், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு மாற வேண்டும் என்றால் தளபதி அவர்கள் இங்கே முதலமைச்சர் பொறுப்பிற்கு வர வேண்டும். மத்தியிலே தமிழ்நாட்டின் உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்ட ஒரு இயக்கம், ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி அங்கே உருவாக வேண்டும் என்பதை கூறி, நாடும் நமது, இங்கே இருக்கக்கூடிய 40 நமது, வெற்றி நமது. நன்றி, வணக்கம்.